பார்த்தீங்கன்னா வெங்காயம் வெட்டிக்கிட்டு இருக்கோம். வெங்காயம்லாம் பார்த்தீங்கன்னா அந்த நீள நீளமாக நம்ம வந்து கட் பண்ணி எடுத்துக்கணும். என்ன இப்போ எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா இந்த பூரிக்கெல்லாம் நம்ம வந்து நீள நீளமாக இருந்தால் தான் நல்லா இருக்கும் இல்லையா? பூரி கிழங்குக்கு இந்த பிரியாணி மாதிரி இருந்தால் தான் நல்லா இருக்கும். கண்ணு வர செம்மையா இருக்குது. நினச்சிக்காதீங்க, என்னடா தக்காளி வேற எடுத்து வச்சிருக்காங்க அப்படின்னு நினச்சிக்காதீங்க. நிறைய பேருக்கு வந்து அந்த கொஞ்சம் இனிப்பு ஸ்மெல் வந்து இனிப்பு டேஸ்ட் வந்து நிறைய பேருக்கு பிடிக்கும். எங்கள் வீட்டில் வந்து போடுவாங்க தக்காளி, ஒரு ஒருத்தவங்க வீட்டில் போட மாட்டாங்க, வெங்காயம் மட்டும் தான் போடுவாங்க. எனக்கு வந்து பிடிக்கும் தக்காளி போடுறது. ரொம்ப நீங்க பெருசா எடுத்துக்காம மீடியம் சைஸ்ல இருக்க தக்காளி, சின்ன தக்காளியா பார்த்து நீங்க போட்டுக்கோங்க, நல்லா இருக்கும். ஏன் எங்க ரெண்டு பேர்த்தோட காரம் வந்து நாங்க காரம் வந்து நல்லாவே சாப்பிடுவோம், குட்டி தான் சாப்பிட மாட்டாங்க. இதே மாதிரி நம்ம வந்து பாத்தீங்கன்னா கிழங்குல காரம் வந்து நம்ம எதுவுமே ஆட் பண்ண போறது இல்லை, வெறும் அந்த பச்சை மிளகா காரம் தான். அதனால நீங்க வந்து பச்சை மிளகா உங்க காரத்துக்கு ஏற்ற மாதிரி எடுத்துக்கோங்க. நான் இன்னைக்கு வந்து சின்னதா ஒரு நாலு பச்சை மிளகா எடுத்திருக்கேன், கருவேப்பிலை கொஞ்சம் எடுத்திருக்கேன், இன்னும் கடுகு ஜீரகம் மட்டும் மிஸ் ஆகுது, அதையும் உங்களுக்கு வேணும்னா எடுத்துக்கலாம். இங்க பாருங்க, சின்ன தக்காளி, அவ்வளோதான். ரொம்ப பொடியாக நறுக்க கூடாது தக்காளியை, சும்மா கொஞ்சம் இந்த பெருசு பெருசா போட்டு விட்டுருங்க, அவ்வளோதான். இது பார்த்தீங்கன்னா கீரி வச்சுக்கலாம். பச்சை மிளகாவை இப்படி நடுவில் கீரி சென்டராக இப்படி எடுத்து வச்சுக்கலாம், ஓகேவா? அப்புறம் நான் வந்து மாவு பிசையும் போது நான் காட்டுறேன் பாருங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம இன்னைக்கு கோதுமை மாவு எடுத்திருக்கோம். ஸோ வந்து நானும் குட்டிக்கும் தான் பூரி வந்து அவங்க மூணு சாப்பிடுவாங்க, நான் மூணு சாப்பிடுவேன், அவ்வளோதான். மிஞ்சி மிஞ்சி போனால் ஒரு ஆறு ஏழு பூரி தான் போட போகிறேன். ஏன்னா நாங்கள் அந்த அளவுக்கு சாப்பிட மாட்டோம், ரெண்டு பேருமே பிடிக்கும், நிறையா சாப்பிடவும் முடியாதுல்ல. நான் வந்து இன்னைக்கு எங்களுக்கு ஏற்ற மாதிரி தான் செய்ய போகிறோம்.
கீழே வச்சு இது மட்டும் தெரியும்.
என்ன குட்டிமா, எங்களுக்கு ஏற்ற மாதிரி தான் செய்ய போகிறோம்.
ம்.
ஸோ வந்து நான் மாவு கம்மியாகவே எடுத்துக்கிறேன். பேக்கெட்டே இப்போ தான் ஓப்பன் பண்ணுறேன்.
வேற உப்பு வேற நான்
ஆ அவ்வளோதான். எனக்கு ஒரு நியூஸ் பேப்பர் எடுத்து கொடு. அந்த சுடு தண்ணி வச்சுருந்தாலும் அதை எடு. உப்பு பார்த்தீங்கன்னா நம்ம தேவையானதுக்கு போட்டுக்கலாம். மாவுல
நான் சுத்தம் ரொம்ப சூடாகுது.
சுடு தண்ணி போட்டு மிக்ஸ் பண்ணிங்கன்னா சாஃப்டாக இருக்கும் நல்லா. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம கொஞ்சம் பச்சை தண்ணி எடுத்துருக்கோம். இது செம்ம கொதிக்குது. ரெண்டத்தையும் மிக்ஸ் பண்ணிட்டேன். பார்த்துருப்பீங்க எவ்வளோ ஆவி வருதுன்னு, செம்ம கொதிக்குது தண்ணி. இப்போ இதில் வந்து ஃபர்ஸ்ட் உப்பு போட்டோன்னே தண்ணி ஊற்றிடாதீங்க, மாவை நல்லா கலந்து கொடுங்க. ஏன்னா உப்பு அங்கங்க அங்கங்கே கட்டி தட்டிடும், ஓகேவா? உப்பு வந்து தேவையான அளவுக்கு போட்டுக்கோங்க, அவ்வளோதான். ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னா சுடு தண்ணி லைட்டாக வெது வெதுன்னு இருக்கும் போது நம்ம ஊற்றிக்கலாம். ஊற்றி ஊற்றி தேவையா நல்லா சப்பாத்தி கொஞ்சம் சாஃப்டாக எடுத்துக்கோங்க. அந்த சப்பாத்தி மாவு இதுக்கு பண்ணி நம்ம எடுத்துக்கலாம்.
மாவு போதுமா?
ஓகேவா? ஆ, மாவு வேணும்னா போட்டுக்கலாம். நம்மளுக்கு வேணும் அப்படின்னும் போது நம்ம போட்டு போட்டு பிசைஞ்சிக்கலாம். ஓகேவா? அவ்வளோதான். நான் மாவு பிசைஞ்சிட்டு உங்களுக்கு காட்டுறேன்.
ம், மாவு பிசைஞ்சிட்ருக்காங்க.
பிசைஞ்சிட்டேன் ஒரு வழியா. நாங்கள் ரெண்டு பேர் தானே, எங்களுக்கு வந்து ஒரு அதான் மூணு மூணு பூரி போட்டாலே போதும், நாலு நாலு பூரி போட்டாலே போதும். நம்ம சப்பாத்தி மாவுக்கு என்ன பண்ணுவோம்னா இவ்வளோ பெருசாக எடுப்போம் நம்ம. ஆனால் இப்போ அவ்வளோ பெருசாக எடுக்க மாட்டோம், சின்ன சின்னதாக தான் நம்ம பூரி போட போகிறோம். ஸோ வந்து பாருங்க, எண்ணெய் ஊற்றி கொஞ்சம் பிசைங்க, சாஃப்டாக இருக்கும் மாவு. நான் வந்து எண்ணெய் ஊற்றி கொஞ்சம் பிசைஞ்சிட்டேன். ஓகேவா? நீங்களும் எண்ணெய் ஊற்றி பிசைங்க, கொஞ்சம் சாஃப்டாக இருக்கும். பாருங்க, நீங்களே நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் என்ன பண்ணணும்னா நல்லா இப்படி தட்டிட்டு எடுத்துக்கோங்க, சாஃப்டாக இருக்கும். அப்புறம் ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் ஏதாச்சும் ஒரு பிளேட் போட்டு மூடி வைங்க, இன்னுமே நமக்கு நல்லா சாஃப்டாக இருக்கும். நான் வந்து இன்னைக்கு டைம் இல்லை, நாங்கள் சீக்கிரம் சாப்பிடணுன்றதுக்காக ஒரு ஃபைவ் டு எயிட் மினிட்ஸ் தான் மூடி வைக்க போகிறேன். ஸோ நீங்கள் வந்து தாராளமாக டைம் இருந்ததுன்னா ஃபிஃப்டீன் மினிட்ஸ் நல்லா மாவு வச்சுட்டு அதுக்கப்புறம் சமைச்சு பாருங்கள், சூப்பராகவே இருக்கும். நம்ம இன்னும் உருளைக்கிழங்கு உருளைக்கிழங்கு இருக்குது, அதுக்கப்புறம் பாக்கி காட்டுவோம். ஓகேவா? நம்ம பூரி வந்து ரோல் பண்ணும்போது காட்டலாம். மினிட்ஸ் ஆயிடுச்சு. நான் வந்து மாவு உருட்டிட்டு இருக்கேன். இதை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கையில மாவு ஒட்டுச்சு சப்போஸ் அப்படின்னா நம்ம கையில மாவு வச்சுட்டு நீங்க வந்து இப்படி உருட்டிக்கலாம். ஓகேவா? நான் மாவு எடுத்திருக்கேன், தெரியும்னு நினைக்கிறேன். ஓகேவா? என்னடா பூரியே இல்லைன்னு நினைக்காதீங்க. நாங்கள் வந்து அதுவும் நைட்டு நாங்கள் செய்கிறோம். நைட்டு வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் அந்த அளவுக்கு சாப்பிடவும் மாட்டோம். அதுவும் குட்டிக்கு வந்து எண்ணெய்லாம் அந்த அளவுக்கு பிடிக்காது. நானே அது வந்து எண்ணெய்லாம் இருத்து நான் அவங்க செஞ்சு கொடுக்குறேன்னு சொல்லியிருக்கேன். நான் நல்லா தான் செய்வேன். அவங்களுக்கு வந்து அந்த பூரியோட சப்பாத்தி கேட்பாங்க. எனக்கு சப்பாத்தி பிடிக்காது, எனக்கு பூரி தான் பிடிக்கும். எங்கள் ரெண்டு பேருக்கும் இது கரெக்டாக இருக்கும். ஓகேவா? ஆளுக்கு எங்களுக்கு ஒரு அட்லீஸ்ட் ஒரு நாலு நாலு பூரி இருந்தாலே எங்களுக்கு ஓகே தானே குட்டிமா?
அதுக்காகவே நான் ம் எனக்கு சப்பாத்தி ரொம்ப பிடிக்கும்.
அவ்வளோதான்.
ஆனால் செஞ்சே தர மாட்டா.
எனக்கு பிடிக்காதனால நான் செஞ்சு கொடுக்க மாட்டேன்.
சப்பாத்தி, பன்னீர் பட்டர் அதெல்லாம் எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
தானா செஞ்சு கொடுத்துருக்கேனா இல்லைன்னு கேளுங்க.
செஞ்சு கொடுப்பா எப்பயாவது ஒரு டைம்.
ஆஹ் செஞ்சுதான் கொடுத்துருக்கேன்.
அது அவங்க வீட்டில் செஞ்சாங்கன்னா அதை கொடுப்பா எடுத்துகிட்டு வந்து.
ஏன்னா நானே அந்த அளவுக்கு சாப்பிட மாட்டேன். ஒன்று நான் ச எனக்கு பன்னீர் இதெல்லாம் அந்த அளவுக்கு பிடிக்கும் அப்படின்னா ஹோட்டலில் இது பண்ணுவேன்.
இங்கே எத்தனை பூரி இருக்கு?
One two three four five six seven இருக்கு. உனக்கு மூணுன்னா எனக்கு நாலு, இல்லை எனக்கு மூணுன்னா உனக்கு நாலு, அந்த அளவுக்கு வரும். ஓகேவா? அப்படி இல்லைன்னா ஆளுக்கு மூணா
ஓகே, போதும் போதும்
மூன்றரை மூன்றரை வந்துடும். போதல்ல?
போதும் போதும். லிஸ்ட்டு பெருசாக இருக்குது.
இல்லை இன்னொன்று ஊற்றணுமா?
போதும்.
ஏன்னா நம்ம சாப்பிட மாட்டோம், அதுக்காக தான்.
சரி, போதும் போதும்.
ஓகேவா? போதும். அதுவும் பெருசாக தான் சுட்டிருக்கேன்.
ஓகே, போதும் போதும். வா வா, இது பண்ணு.
ஓகேல்ல?
எதுக்கு
இந்த இந்த மாவு போ போட. அப்படி இல்லைன்னா ஏதாச்சும் பிளேட் கூட கொடு, கம்மியாக தானே இருக்கு.
பிளேட்டில் வைக்கவா?
ம்
அம்மா, இது வேற எல்லாம் சரிஞ்சு சரிஞ்சு விழுந்துட்டு போ.
பூரிக்கு பார்த்தீங்கன்னா ரொம்ப நம்ம திக்னஸாக பிசைய வேண்டாம், கொஞ்சம் வந்து மெலிசா போட்டிங்க அப்படின்னா பூரி வந்து நல்லா உப்பி வரும்.
எனக்கு இந்த எடுபடி வேலை பார்க்குறதுக்குள்ளேயே உசிரே போகுது.
என்ன எடுபுடி வேலை பார்த்தாங்கன்னு இப்போ நீங்கள் வீடியோ பார்க்குறவங்க சொல்லுங்க, கமெண்ட்ல பண்ணுங்க, என்ன எடுபுடி வேலை பார்த்தாங்க
இதுக்கப்புறம் நான் தான் பார்க்க போகிறேன்.
அப்படின்னு நீங்க சொல்லுங்க. எல்லாமே நான் தான் வெட்டினேன், நான் தான் மாவு பிசைஞ்சேன், நான் தான் உருட்டி, என்ன எடுபுடி வேலை பார்த்தாங்க இந்த மாதிரி பேசும் போது எனக்கு கோபம் வரும்.
சண்டை போடுறேன் சண்டை போடுறான் பாரு எங்கே போய்
ஆனாதான் இப்போ ஒரு கிளாஸ் உடச்சிட்டு உட்காந்துருக்காங்க.
தெரியாம தானே உடஞ்சிச்சு கண்ணாடி கிளாஸ். என்ன வச்சேன்?
ஓகேவா? மாவு வந்து அந்த அளவுக்கு போடல நான். பாருங்க, இந்த அளவுக்கு கொஞ்சம் பேப்பர் தின்னா போட்டிங்கன்னா நல்லா பூரி வந்து உப்பி வரும்.
ஏய் சப்பாத்தி ரெடி.
ஓகே, எண்ணெய் நல்லா காஞ்சிட்டோன்னே போட்டிங்கன்னா இன்னும் சூப்பராக இருக்கும். ஓகே, நம்ம மாவு போட்டு பிசைஞ்சிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நான் கடாய் வச்சுட்டேன். கடாய் வந்து நல்லா சூடான பிறகு நம்ம பூரிக்கு ஏற்ற மாதிரி நம்ம எண்ணெய் ஊற்றி எடுத்துக்கணும். அதே மாதிரி நான் வந்து உருளைக்கிழங்கு எங்கே உருளைக்கிழங்கு எங்கன்னு தானே பார்க்குறீங்க. நான் ஒரு மூணு உருளைக்கிழங்கு எடுத்திருக்கேன். அங்கே வேகுது உருளைக்கிழங்கு. ஓகே, இது வந்து நல்லா காஞ்சிருச்சு. இப்போது புகை நல்லா வருது, உங்களுக்கே தெரியும். இப்போ நான் வந்து இருக்கிற எண்ணெய் ஊற்றிடுவேன். ஏன்னா அப்போ தான் பூரிக்கு வந்து எண்ணெய் நிறையா இருந்தால் நல்லாயிருக்கும், புஸ்ஸுன்னு எலும்பி வரும். ஸோ ஓகேவா, எனக்கு தேவையான எண்ணெய் நான் எடுத்துக்கிட்டேன். இந்தா, இந்த எண்ணெய் வந்து வேஸ்ட் ஆக போகிறது கிடையாது. நம்ம வந்து நான்வெஜ் ஏதாவது செஞ்சால் மட்டும் தான் எண்ணெய் வந்து வேஸ்ட்டாக போயிடும். ஸோ இதுக்கெல்லாம் எண்ணெய் நம்மளுக்கு வேஸ்ட் ஆகாது. பூரி எடுக்கிறது அது கூட. ஓகே, நான் பூரியும் பார்த்தீங்கன்னா சூப்பராக எடுத்துக்கிட்டேன். செஞ்சு உங்களுக்கே தெரியும், இந்த அளவுக்கு எடுத்துக்கோங்க. ஓகே, நல்லா காஞ்சிட்ட பிறகு நம்ம வந்து இதை சேர்க்கலாம். நல்லா காஞ்சிட்ட பிறகு எடுத்துரு. நான் வந்து எல்லாமே உருளைக்கிழங்கு அடுத்தது எப்படி செய்யணும்னு காட்டுறேன். இப்போ வந்து நான் எல்லாமே கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன் ஸ்டார்டிங்லேயே. அப்படி உங்களுக்கு வந்து பூரி வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அந்த ஹோட்டலெல்லாம் கொடுப்பாங்க இல்லையா, மெரூன் கலர்ல இருக்கும்ல, அதுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா லைட்டாக சீனி சேர்த்து மாவு பிசைஞ்சிங்க அப்படின்னீங்கன்னா உங்களுக்கு வந்து அந்த ப்ரௌன் இது கிடைக்கும். நான் அப்படிலாம் செய்யல. நான் இப்போ பார்த்தீங்கன்னா வீட்டில் எப்படி பண்ணுறேன் அப்படின்றத நான் பண்ணிட்டு இருக்கேன். ஸோ ஓகே,
சூப்பராக இருக்கு அம்மாவோட அடுப்பு.
லைட்டாக மாவு போட்டு பார்த்துக்கலாம். மாவு வந்து மேலே எலும்பி வரட்டும். ஓகே, நான் இப்போ பார்த்தீங்கன்னா பூரி வந்து போட போகிறேன்.
இது
பூரி இப்போ நம்ம வந்து குட்டிக்கு ஏற்ற மாதிரி போட்டு எடுத்துக்க போகிறோம். ஓகேவா?
அப்படியே பட்டுன்னு திருப்பி பட்டுன்னு போட்டுரு.
பொங்குது. இது போடுறல ஓட்டை உழுது
அவ்வளோதான். ஏ ஹார்ட்டின் நல்லா இருக்கு.
காட்டு.
ஹார்ட்டின் பூரி
அப்பா தெரிக்குது.
ஹார்ட் போட்டு நல்லா இருக்குல்ல? அவ்வளோ எடுத்து வச்சிரு.
அவ்வளோதான். எண்ணெய் நல்லா இருத்துட்டோன்னே நம்ம எடுத்துக்கலாம். ஹார்ட்ல நான் செஞ்சது.
நல்லா இருக்கு ஹார்ட் போட்டு எப்படி செஞ்சாங்க?
இல்லை இல்லை,
ஓகே.
ஹார்ட் பூரி நல்லா இருக்கா குட்டி?
ம்
அடுத்து போட்டுக்கலாம். இது ஓட்டை உழுதுல, ஜல்லி கரண்டினா தெரியாது, இது ஓட்டை உழுது, அதனால எனக்கு கொஞ்சம் கம்ஃபர்டபுள் இல்லாத மாதிரி இருக்கு.
ஆ ம்
கேட்டியா? ஹார்ட் பூரி செமையா இருக்குல்ல?
ம்
அவ்வளோதான், இதுதான் பூரி.
இருமா நான் போடுறேன்.
போட்டு டக்குன்னு எடுத்துடணும். இது வந்து ஒழுங்கா போடு, பார்த்து கையில தெரிச்சிடும். இதெல்லாம் ஓட்டாங்க பாரு, நீ போட மாட்ட, எனக்கு தெரியும் நல்லாவே. நீ உனக்கு போடலாம் தெரியாதுன்னு.
தூய் அவ்வளோ பெருசாக இருந்தா நான் எப்படி போடுறது? கடாய் குட்டியாக இருக்குது.
வாவ், செம்மையா வந்திருக்கு. எண்ணெய் நல்லா காஞ்சிட்டோன்னே பூரி போடுங்க, செம்மையா இருக்கும். இது வந்து குட்டிக்கு ஏற்ற மாதிரி ஒரு குட்டியான பூரி.
எனக்கு பிடிச்சது இது. குட்டி குட்டியா.
இது நம்ம எண்ணெயில காஞ்சிச்சா எண்ணெய்?
ஓகே.
ஓகே, இப்போ நான் எண்ணெய் காஞ்சிருச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா நான் வந்து இது கொஞ்சமாக கடுகு, கொஞ்சமாக கடுகு புரியும், தள்ளி உட்காந்துக்கலாம். ஓகே, கடுகு பொரிஞ்சதும் கொஞ்சம் சீரகம் லைட்டாக. ஓகே, அடுத்து பார்த்தீங்கன்னா இது வந்து நிறைய பேருக்கு பிடிக்கும், பிடிக்கிறவங்க போட்டுக்கோங்க, ஏன் குட்டி சாப்பிடுவாங்க. கடலை பருப்பு கொஞ்சம் சவக்கிற அளவுக்கு வறுத்து விட்டிங்கன்னா நல்லாயிருக்கும். ஓகே, கடலை பருப்பு கொஞ்சம் நல்லா சவக்கா வறுத்துக்கோங்க. அப்படி இல்லைன்னா கடலை பருப்பு வந்து வேகாது. கொஞ்சம் கலர் சேஞ்ச் ஆயிடுச்சா? அடுக்கடுத்து பார்த்தீங்கன்னா கருவேப்பிலை, வெங்காயம், வெங்காயம் பச்சை மிளகா எல்லாமே நம்ம ஒன்றாவே சேர்த்துக்கலாம். ஓகேவா? கருவேப்பிலை பொரிஞ்ச உடனே வெங்காயம் பச்சை மிளகா எல்லாம் ஒன்றாவே சேர்த்துடலாம். ஓகேவா? ஓகே, இது வந்து நம்ம செய்யறது பார்த்தீங்கன்னா ஒன்றும் என்ன சொல்றது, இந்த பிரியாணி நல்லா வதங்கணும் அப்படின்னு சொல்லுவாங்களா, அந்த மாதிரிலாம் இல்லை. லைட்டாக ஒயிட் கலர், லைட்டாக கோல்டு தான். ரொம்ப வந்து வதங்க தேவை அவசியம் இல்லை.
ஓகே
ஓகே, ரொம்ப வதங்கணும்னு அவசியம் இல்லை. வதங்கிறதுக்கு தேவையான அளவுக்கு நம்ம உப்பு சேர்த்துக்கலாம். நான் வந்து எல்லாத்துக்குமே சேர்த்தே உப்பு ஆட் பண்ணிக்கிறேன், எனக்கு கரெக்டாக தெரியும். ஓகே, அவ்வளோதான். உப்பு வேணும் அப்படின்னா அதுக்கப்புறம் பார்த்துட்டு போடுங்க. இந்த அளவுக்கு இது வதங்கினாலே போதும். அப்புறம் வந்து நான் கட் பண்ணியிருக்க ஒரு சின்ன தக்காளி பழம். ஓகேவா?
சூப்பர்.
தக்காளி வந்து ரொம்ப போடணும்னு இல்லை, ஒரு அரை தக்காளி இருந்தாலே போதும். அடுத்து பாருங்க, இந்த அளவுக்கு வதங்கினாலே போதும். ரொம்ப வதங்கணும்னா நல்லா இருக்காது. இந்த ஸ்டேஜில் நம்ம மஞ்சள் தூள் சும்மா சின்னதாக தான், இது ஒரு ஸ்பூன் கணக்கு கூட இருக்காது, கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கலாம்.
உன் தண்ணி பிடிச்சி தரவா இல்லை தண்ணி இருக்கா?
இருக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த ஸ்டேஜில் வெங்காயம் வதங்கணும். அதுக்கு நம்ம லைட்டாக தண்ணி, அவ்வளோதான். லைட்டாக நான் வந்து ஒரு மூணு உருளைக்கிழங்கு எடுத்திருக்கேன்.
ஒருத்தர் ஒருத்தவங்களுக்கு தோலோட போடுவீங்களான்னு எனக்கு தெரியாது, ஆனால் எனக்கு தோல் இல்லாமல் தான் எனக்கு பிடிக்கும்.
தோல்லாம் போட மாட்டாங்க. ஏய், தோல்லாம் போட மாட்டாங்க.
ஆமா, நீ போட்டிருக்க.
தோல் இல்லாம தோலோட இந்த லெமன் சாதம் புளி சாதம் வச்சா வறுப்போம்ல, அப்ப தோலோட போடு. யாருன்னா தோலோட போடுவாங்க.
நீ நீ போடுறதுக்கு என்ன ஏன் கிண்டல் பண்ற?
ரொம்ப ஓவரா பண்ற.
நீ தானே போட்டிருக்க. நீ வத்தது.
தோலோட வறுக்கிறதுக்கு போடுவாங்க, இதுக்கு போடுவாங்க. வந்து சொல்றேன், ஒரு ஒருத்தவங்க தோலோட போடுவாங்க, ஒரு ஒருத்தவங்க தோல் இல்லாம போடுவாங்க. மூஞ்சாலேவா. இப்ப பாருங்க, இது வந்து ஒண்ணும் பாதியமா தான் நம்ம போடணும். ஓகேவா? இந்த மாதிரி கையில கூட இது பண்ணிக்கோங்க. செம்ம சூடு.
ஆமா, கொஞ்ச நேரம் கழிச்சு போடு, இருமோ.
இங்க பாருங்க, உங்களுக்கே தெரியும் எவ்வளோ ஆவி பறக்குது பாருங்க. அப்படி வேணும் அப்படின்னா நான் இதுல கூட இது பண்ணிக்கிறேன். ஒன்றும் பாதியமா அப்படி போட்டுக்கோங்க. ஓகேவா? ஏன்னா நான் வந்து ரொம்ப நேரம் ஆயிடுச்சு இது இது பண்ணி, அதனால தான் டக்கு டக்குன்னு எடுத்து போட்டுட்டு இருக்கேன். நான் இதில் வந்து இது பண்ணிப்பேன். இங்கே பாருங்க, இந்த மாதிரி நான் இதில் உடச்சி விட்டுருவேன்.
போட்டுட்டு கூட அப்படின்னு ரொம்ப சூடாக இருந்துச்சு அப்படின்னு.
இந்தாம்மா. இன்னும் என்னென்ன சமைக்கணும்னு எங்களுக்கு தெரிஞ்சதை நாங்கள் சமைக்கிறோம்.
ஓகே, இந்த மாதிரி ஒன்றும் பாதியமா.
எங்களுக்கு தெரிஞ்சதை நாங்கள் சமைக்கிறோம். உங்களுக்கு என்னெல்லாம் வேணுன்றதை மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்க. அப்போ தான் டிஃப்ரெண்ட்டாக நாங்களும் சமைப்போம். இது வீட்டுக்கு சாப்பிட்றதுனால டிஃப்ரெண்ட்டாக வேணும்னாலும் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்க. இந்தாம்மா.
Thank you. என்னடா முழுசாக உளுந்துருச்சு அப்படின்னு நினைக்காதீங்க. நான் அதில் போயிட்டு குத்தி கூட எடுத்துப்பேன், ஏன்னா செம சூடு. இந்த மாதிரி ஒன்றும் பாதியமாக போட்டுக்கோங்க. பாருங்க, நான் நிறைய பேர் நினச்சிப்பீங்க இது வந்து ஓகேவா.
ம்
இந்த மாதிரி உங்களுக்கு வேணுன்ற அளவுக்கு இந்த மாதிரி நீங்கள் இது பண்ணி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி உடச்சி விட்டுக்கோங்க, எந்த அளவுக்கு உங்களுக்கு வேணும் அப்படின்னு சொல்லிட்டு. ம் இது லைட்டாக கொஞ்சம் வேகறதுக்கு தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். வெறும் தண்ணி தான், நான் கடலை மாவு தண்ணி இல்லை, நார்மலான ஒரு தண்ணி தான். ஓகே, ஒரு த்ரீ மினிட்ஸ் கழிச்சு பார்ப்போம். இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம வந்து கடலை, என்னம்மா சொல்றது, கடலை மாவு மறந்துட்டேன், கடலை மாவு இந்த ஸ்டேஜில் நம்ம ஆட் பண்ணிக்கலாம்.
கடலை கடலை மாவு
இந்த ஹோட்டலெல்லாம் தருவாங்கன்னா இதுதான் ஸ்பெஷலு. இது போட்டு நீங்கள் செஞ்சு ட்ரை பண்ணி பாருங்க, நல்லா தான் இருக்கும். திக்காக இருக்கும், சூப்பராக இருக்கும். பா
சூப்பராக ரெடி ஆயிடுச்சு.
அவ்வளோதான் நம்மளோட பூரி கிழங்கு எப்படி இருக்கு பாருங்க. ஓகே,
ஓகே, சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. ஃபைனலாக பார்ப்போமா?
ம் ஓகே,
ஓகே, ஃபைனலாக பார்ப்போம் எப்படி இருக்குன்னு.
ம்
பூரி ரெடி ஆயிடுச்சு. சூப்பராக இருக்குது பாருங்க.
ரெடி இருக்கு.
சூ
டேஸ்டிங்கான நேரம் தான். டேஸ்ட் பார்த்துருவோமா? இப்படி உருளைக்கிழங்கு நிறையா எடுத்து அவங்களுக்கு டேஸ்டிங் பண்ணும்.
இந்த மாதிரி நீங்களும் கண்டிப்பாக செஞ்சு பாருங்க. எப்படி இருக்குன்னு கண்டிப்பாக கமெண்ட்ல சொல்லுங்க. ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நாங்கள் போகிற ஒரு ஒரு வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும்.
அது மட்டும் இல்லை, இன்னும் என்னென்ன சமையல் வீடியோலாம் வேணும்னு மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. ஓகேவா? Tata, bye bye.